யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாணிக்கவாசகர் கனகசபாபதி கனகேந்திரன் என்கின்ற இயற்கை பெயரை கொண்ட மா.க.ஈழவேந்தன் அவர்கள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடா டொரண்டோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மாணிக்கவாசகர் கனகசபாபதி சிவயோகம் இணையரின் அன்பு மகனும், அருளாம்பிகை அவர்களின் அன்பு கணவரும், யாழினி, எழிலினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அரசேந்திரன், சம்பத்குமார் ஆகியோரின் பேரன்பு மிக்க மாமனாரும், காலம் சென்ற யோகேந்திரன், இந்திராணி மற்றும் பாலேந்திரா, விஜயேந்திர ராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சிவானந்தன், சண்முகசாமி, மகேஷ், நகுலேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், புனிதவதி, மகேஸ்வரி, கணபதி பிள்ளை, கணேசமூர்த்தி, விக்னேஸ்வரன் ஆகியோரது அன்பு அத்தானும், இளங்கோ, சேரன், மோகன், தயாளன் ஆகியோரின் பாசமுள்ள பெரியப்பாவும், பாலக்கண்ணன், பாலமுரளி, மீரா, யசோதை, ராதை, ஆரூரன், குமரன், கோகிலா ஆகியோரின் அன்பு தாய் மாமனும், இரா உத்தம சோழன், மருத்துவர் இரா தமிழ் காவிரி, தமிழழகன், பொழிலன் ஆகியோரது பாசமுள்ள பாட்டனாரும், திகழ்மாறன் அவர்களது அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 4/5/2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும், பின்னர் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் 12 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் பார்வைக்காக வைக்கப்பட்டு தகன கிரியைகள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி அளவில் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் பாலக்கண்ணன் 14168848797, கண்ணன் 16476578566, விஜிதரன் 16477833466.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.